தென்னை மட்டைக்குள் பதுங்கி இருந்த ஆறடி விஷ அரக்கன் லாபகமாக பிடித்த வனப்பகுதிக்குள் விட்ட பாம்பு பிடி வீரர். ஈரோடு மாவட்டம் anthiyur அருகே உள்ள புது மாரியம்மன் கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயி சுப்பிரமணியன். இவரது விவசாய நிலத்தில் போட்டிருந்த தென்னை மட்டைக்குள் நாகப்பாம்பு பதுங்கி இருப்பதை அங்கு பணியில் இருந்த விவசாய தொழிலாளிகள் பார்த்துள்ளனர். தொடர்ந்து பாம்பு இருப்பது குறித்து பாம்பு பிடி வீரரான கழுதப்பாளி பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த பாம்பு பிடி வீரர் செந்தில்குமார் தென்னை மட்டைக்குள் பதுங்கி இருந்த ஆறடி விஷ அரக்கனை லாபகமாக பிடித்து சென்று வனப்பகுதிக்குள் விடுவித்தார்.
அதாங்க பாருங்க, விஷத்தை பாருங்க பாருங்க.
விஷம் பாரு, கக்குது பாத்தியா?
அப்பா அப்பா,
தலைய பாத்தியா?
இல்லை இல்லை, அவர் பிடிச்சிட்டு இருக்கார், பார்த்துட்டு இருக்கார்.
பாரு, அப்பா, எவ்வளோ விஷம் ஊத்துது பாருங்க. ஆ பாருங்க, அந்த குச்சியும் கடிக்குது.
இவ்வளோ விஷம் வருது.
பஸ் வாங்க, அப்படியே எட்டு வாங்க பஸ், அப்படியே எட்டு வாங்க.
அடே அப்பா.
ம். ஏ ஒரு நிமிஷம் இருங்க, நல்லா பார்த்துக்குங்க.
அப்படி நசுக்கி விட்ருங்க,
இன்னைக்கு தான் நேரங்காலம் வந்திருக்கு.
அன்னைக்கு இருந்தது வேற,
டேய் டேய்
நசுக்கி விட்ருங்க, அப்படியே செத்து போயிடும்.
அன்னைக்கு வந்து வேற ஒன்று இருந்துச்சு.
டேய்,
அன்னைக்கு வந்து சாரபாம்பு ஒன்று இருந்துச்சு. இன்னைக்கு இது பெருசு.
அது பாத்தீங்களா? அந்த பாரு, அந்த பட்டையா இருக்கிற உருவம் பாரு, பட்டையா இருக்குது பாரியா?
தலை பிடிக்கிறாங்க. வாயை பாரு, வாயை பாரு,
அந்த இடமே பட்டையா இருக்குது பாரியா?
எப்படி பிடிக்கிறாங்க.
சாக்கு சாக்கு கையில் விட்றாத, எல்லாம் கஷ்டம்.
சாக்குங்க.
கை கழுவணும்.
உருவமே பாரு, பட்டையா.
வட பக்கம்.
ஓட்டக்கிட்ட நல்லா பார்த்துக்க, சாக்கு நல்லா சாக்கான்னு பார்த்துக்க.
வேற பாம்பு அப்படி உருட்டா இருக்கும்.
இன்னொன்று வேணுங்களா?
இன்னொன்று இருக்கு, எட்டு நல்ல சக்கை இன்னொன்று எட்டு வாங்க.
எடுத்துடா போய் நீ எடுத்துட்டு வா பிரசாத். அவன் எடுத்தது ரெண்டு பை எடுத்துட்டு வந்துட்டா ஒண்ணு சரியில்லை, அதை வெய்யி.
ஓட்டக்கிட்ட மாதிரி போகிறா முள்ளு மாதிரி.
அது இத்து போச்சு.
ஆ, அதுவும் ஓட்டை தான், அதுவும் ஓட்டை தாங்க. இதே போடுங்க, அதுலேயும் ஓட்டை தான்.
எது அவர் எட்டு வராரு.
தேங்காய் எவ்வளோ இது பண்ணுறதுங்களா?
இல்லை இல்லை, நான்.
அப்படிங்களா? சரி.
கை.
மேலே வந்துருச்சு, படார்னு மேலே வந்துருச்சு.